Velpari அதாவது மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு சரித்திர நாவல். பல வருடங்களாக ஆனந்த விகடன் புத்தகத்தோட அந்த விற்பனை பிரதி எண்ணிக்கை அதிகமானதுக்கு அதுவும் ஒரு காரணம். ஸோ அப்படிப்பட்ட புகழ்பெற்ற velpari நாவல் 1,00,000 காப்பிகள் விற்று தீர்ந்த அந்த ஒரு மகத்தான சாதனையை கொண்டாடும் விதமாக நம்ம ஆனந்த விகடன் விருதை வந்து பார்த்திங்கன்னா விழா எடுத்தாங்க. அதில் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth, பிரம்மாண்ட இயக்குனர் shankar, நீயா நானா கோபிநாத், அப்புறம் கவிஞரும் இயக்குனரும் நடிகையுமான ரோஹிணி அவர்கள் மற்றும் பல பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. அதில் சூப்பர் ஸ்டார் rajinikanth பேச ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கும் ஆனந்த விகடனுக்குமான அந்த ஒரு நட்பு உரசல் எல்லாத்தையும் நகைச்சுவை பணியில் அவர் சொன்னார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் பேசும்போது நாம் கைத்தட்டலும் போது நாம் பேச வேண்டிய அடுத்த கருத்தை மறந்துட்டா நமக்கு வந்து ஒரு பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு ஏற்கனவே திமுக துரைமுருகனுக்கும் அவருக்கும் ஏற்பட்ட உரசலை பற்றி ஒரு விஷயத்த சொன்னார். எல்லாத்துக்கும் மேலே இந்த நாவலை பற்றி பேசுறதுக்கு பொருத்தமான ஆள் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடணும் அப்படின்னா சிவகுமாரை கூப்பிட்டுக்கலாம், இல்லை கமலஹாசனை கூப்பிட்டுக்கலாம். ஏன்னா ரெண்டு பேருக்குமே அவ்வளவு நாலேஜ், அறிவாளிகள், வாசிப்பு அனுபவங்கள். என்னை எதுக்கு கூப்பிட்டாங்க அப்படிங்கிற சந்தேகம் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் இந்த velpari நாவலை நான் ஒரு 25% தான் படித்தேன். அது ஏன் படிக்கல அப்படின்னா நான் என்னுடைய ஓய்வு காலத்தில் வந்து படிக்கிறதுக்குன்னு சில புத்தகங்கள் வச்சுருப்பேன் இல்லையா, அதில் இந்த புத்தகத்தை ஒன்றா வச்சுக்கலாம் அப்படின்னு அந்த புத்தகத்தை வச்சுட்டேன். இந்த புத்தகத்தை எழுதிய சு வெங்கடேசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போற்றுதலுக்கு உரியவர். இந்த நாவல் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வெற்றி அப்படிங்கிறத தமிழக மக்கள் காட்டிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் நம்ம அறிஞர் அண்ணா அவர்கள் அரசியலில் ஒரு தேர்தலில் தோற்றுவிட்டார். ஆனால் அதே தேர்தலில் கலைஞர்கள் ஜெயித்தார். அதற்கு காரணம் பராசக்தி, மந்திரகுமாரி இந்த மாதிரியான படங்களில் கலைஞரின் புரட்சிகரமான வசனங்கள். ஸோ தமிழ் மக்கள் பார்த்தீங்கன்னா கலை எங்கிருந்தாலும் நல்லதாக இருந்தது அப்படின்னா அதை வந்து கொண்டாடி தீர்ப்பாங்க. ஸோ அவங்களுக்காகவும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரையை ஆற்றினார். ஸோ rajiniயோட இந்த பேச்சுக்கு எல்லாரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்தார்கள். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் rajini அவர்கள் அந்த velpari நாவலை முடிச்சுட்டு அவருடைய பாராட்டை எப்படி சொல்ல போறார் அப்படின்னு இன்னொரு விழாவில் அவர் இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்துக்குவார்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.